வாழ்த்தி வணங்குவான்.
ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி மான ஜோதி நாத ஜோதி ஏன ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி வீர ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆதலீது பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம். வாமஜோதியார்க்கும் கண்டவர்க்கும் கழிப்பரோடும் கழிப்பே காணார்க்கும் கண்டவர்க்கும் கண்ணளிக்கும் கண்ணே வல்லார்க்கும் மாட்டார்க்கும் பரமளிக்கும் வரமே மதியார்க்கும் மதிப்பவர்க்கும் மதிகொடுக்கும் மதியே நல்லார்க்கும் பொல்லார்க்கும் நலின்ற நடுவே நரர்களுக்கும் சுரர்களுக்கும் நலம் கொடுக்கும் நலமே எல்லார்க்கும் பொதுவில் நடம் இடுகின்ற சிவமே என் அரசே யான் புகழும் இசையின் நானின் தருளே. பெற்ற தாய் தன்னை மறந்தாலும் பிள்ளையை பெரும் தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், நற்றவத்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. நமச்சிவாயத்தை நான் மறவேனே. நமச்சிவாயத்தை நான் மறவேனே.
இங்கிருந்து மூணு பேரும். One, two, three, start.
முத்தை தரு பக்தி திருநகையத்தை கிடை சக்தி சரவண முத்தி குருவித்து குருபரையென ஓதும் முக்கட்பரமற்கச் சுருதி முற்பட்டது கப்பித்திருவது முப்பத்து முகர்க்க தமரர் மடிப்பேன பத்து தலை தத்த கணிதொடு ஓற்றி கிரிமற்றை பொழுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் நிறவாக பக்தர் கிரதத்தை கழுவிய பச்சை புயல் நட்சத்தகவர் பக்ஷித்துடு ரட்சித்தருள்வர் ஒரு நாளே. இத்தித்தய ஒத்த பரிமுரணித்த பதவைத்து பைரவதி கொக்கனடிக்க கழுகுரு கழுதாட திக்கு பரியட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பவரிக்கு திரிகடக என ஓத கொட்டு பறை கொட்ட கலமிகு குக்கு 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 குத்தி புத்தி முத்து பிரியன ஒரு கூகை கோட்பச்சடனத்த சவணரி வெற்றி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்த புரவல பெருமாளே பெருமாளே பே பெருமாளே பே பெருமாளே.
ஸ்பீச்.
வணக்கம். என் பேர் ஆதித்யன். நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் சிதம்பரத்தின் சிறப்புகளை பற்றி கூறப்போகிறேன். சிதம்பர நடராஜர் கோவில் தமிழ்நாட்டின் பழமையான மற்றும் புகழ்பெற்ற கோவிலாகும். இது பஞ்சபூத ஸ்தலங்களில் ஆகாய ஸ்தலமாக விளங்குகிறது. இங்கு சிவன் நடராஜர் வடிவில் ஆனந்த தாண்டவம் ஆடிக்கொண்டு இருக்கிறார். இங்கிருக்கும் சிதம்பர ரகசியம் மிகவும் புகழ் பெற்றது. இந்த கோவிலில் பொன்கூரை முக்கியமான அம்சங்களில் ஒன்றாகும். இந்த பொன்கூரையை முதலாம் பராந்தக சோழன் பொன்வேய்ந்தான் என திருவாலங்காடு செப்பேடுகளும் லேடன் நகர பெரிய செப்பேடுகளும் கூறுகின்றது. ஆனால் கோவில் புராணத்தில் இரண்யவர்மன் பொன்வேய்ந்தான் என எழுதப்பட்டுள்ளது. விமானத்தின் மேல் இருக்கும் பொன்கூரை இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு தங்கத்தகடுகளால் வேயப்பட்டுள்ளது. இது ஒரு மனிதன் சராசரியாக ஒரு நாளைக்கு சுவாசிப்பதை குறிக்கிறது. அதில் எழுபத்தி ரெண்டாயிரம் தங்க ஆணிகள் வேயப்பட்டுள்ளது. இது ஒரு மனிதனின் உடலில் ஒட்டுமொத்த நாடிகளை குறிக்கிறது. சிதம்பரத்தின் மற்றொரு பெயர் தில்லை. இந்த ஊர் தில்லை மரங்கள் நிறைந்த காடாக இருந்ததால் இப்பெயர் வந்தது. ஸ்தல விருட்சம் தில்லை மரம். பெரும்பற்ற புலியூர் புலிக்கால் முனிவராகிய வியாக்கிரபாதர் பூஜை செய்ததால் இப்பெயர் வந்தது. திருமூலஸ்தானம் எல்லா கோவில்களிலும் அஷ்டதாம பூஜை முடிந்த பிறகு அந்த ஆற்றில் உள்ள அனைத்தும் சிதம்பரத்துக்கு வந்து சேரும். இந்த காரணத்தினால் திருமூலட்டானம் என்பவர் இரவு பத்து மணிக்கு நடராஜர் கோவிலில் பூஜை நடைபெறும். அடுத்த சிவாலயங்களில் இரவு ஒன்பது மணிக்கு பூஜை நடைபெறும். சி சிற்றம்பலம் நடராஜர் நடனமாடும் சபை சிற்சபை என்பர். சிற்றம்பலத்தை சிதம்பரமாக மாற்றி மாறியது. திருச்சிற்றம்பலம்.
ஓகே, கிட்ட வா.
வான்முகில் வளாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஆறிரு கடந்தோர் வாழ்க, அறுமுகம் வாழ்க வெப்பேன், ஊர்சேர் தணிகை வாழ்க, உட்குணம் வாழ்க செவ்வேல், ஏறிய மண்ணை வாழ்க, யானை தன் அழகு வாழ்க, மாரியாவல்லி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, நம பார்வதி பதே ஹர மகாதேவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அண்ணாமலை அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, ஆரூர் அமர்ந்தரசே போற்றி, சீரார் கையாளா போற்றி போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை போற்றி போற்றி. இன்பமே சூழ்க எல்லோரும் வாழ்க, எல்லோரும் வாழ்க, இன்பமே சூழ்க, இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க, எல்லோரும் வாழ்க, இன்பமே சூழ்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், சிவசிதம்பரம்.
பெருமக்களே, சிறுவர்கள் யாராவது ஓரிருவர் மேடை ஏறினால் நான் நீ என்று போட்டி வருகிறது. முகிழ்மதி, மகிழ்மதி எல்கேஜியா யூகேஜியா? யூகேஜி அவர்கள் இப்போது கதர்பாட்டா வாமா.
வணக்கம். என் பெயர் மகிழ்மதி. நான் யூகேஜியில் படிக்கிறேன். இப்போ நான் கென்யா நாட்டை சேர்ந்தவர் வாங்கரி மாதாயை பற்றி ஒரு கவிதை பேச போகிறேன். ஒரு காட்டுல திடீர்னு தீ பிடிச்சி எரிஞ்சிச்சான். அப்ப இங்க இருக்கிற விலங்குலாம் பார்த்து பயந்து போய் ஓடுச்சான். அப்ப அங்க இருக்கிற சிட்டுக்குருவி மட்டும் பயப்படாம அழகால குளத்துல இருக்கிற தன்னை போய் எடுத்து ஊற்றுச்சான். அப்புறம் மற்ற விலங்கு சொன்னுச்சா, நீனே இவ்வளவு சின்ன சிட்டுக்குருவி, உன்னால இவ்வளவு பெரிய காட்டு தீயை அணைக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுச்சான். ஆனா அது எதுவுமே காதுல வாங்காம திருப்பி திருப்பி ஊத்திட்டு கடைசியாதான் சொன்னுச்சா, இது நம்ம வாழ்ற இடம் தானே, இது நம்ம தானே பத்திரமா பார்த்துக்கணும், எனக்கு என்ன தோணுச்சோ அதை நான் செஞ்சேன். நீங்களும் உங்க வீட்டுல போய் உங்க கையால மண்ணை தோண்டி செடை வச்சு வலை அப்படி நீங்க வளர்க்காத வரைக்கும் நீங்க இந்த பூமிக்கு எதுவுமே செய்யலன்னு அர்த்தம். நட்ட கல்ல தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாத்தியே சுத்தி வந்து மொனமொன என்று சொல்லும் மந்திரம் மேதரா. நட்ட கல்லும் பேசுமோ நாதனுள் இருக்கையில் சுட்ட சட்டி சட்டுவோம் கரிச்சுவே அறிமோ. அதனால கடவுளை வெளில தேடாதீங்க, கடவுளை உள்ள தேடுங்க. காக்கி கா காகுகை குகி கா காகை கோக்கு கூ காக்கே கே கா கா கை கே கே காக்கே கே கை கே காகா. அதனால பொறுமையா செயல்படுங்க. சாதி இருண்டுளிய வேறில்லை சாற்றுந்தால் நீதி வழுவார் நிறமுறையேன் மேதினியல் இட்டால் பெரியோ இடாதோ இடி உளத்தோள் பட்டாங்கியுள்ளபடி. நன்றி, வணக்கம்.
நம்ம இலவம் பஞ்சு மேலே வெடிச்சதுன்னா அது எந்த மாதிரியெல்லாம் பறக்குமோ அந்த மாதிரி இலவம் பஞ்சுங்கள் இளம் பஞ்சுகள் வெடித்து சிதறி பறக்கின்றன. இவர்களை கட்டுப்படுத்துவது என்பது அவ்வளவு எளிதானதல்ல, அவிழ்த்து விட்ட நெல்லி மூட்டை போலத்தான். ஆனால் இளம் பிள்ளைகள் இந்த பருவத்தில் என்ன கற்றுக்கொள்கிறார்களோ அது காலம் முழுவதும் நிற்கும், பசுமரத்தாணி போல் பதிந்திருக்கும். முத்த நம்முடைய மயிலாப்பூர் வேதபுரி கபாலீச்சரம் தேவ பாடசாலையினுடைய தேவார பாடசாலையினுடைய நிறுவனர் வேதா அவர்கள், அவர்கள் முனைவர் பட்டம் பெற்றவர்கள். ஆனாலும் இளம் பிள்ளைகளுக்கு இவற்றை கற்றுத்தர வேண்டும் என்றும் அவர்களுடைய திறத்தை பெரியவர்கள் பார்த்து வாழ்த்த வேண்டும் என்ற பேரவாவிலும் இதை இரண்டு மூன்று ஆண்டுகளாக நமக்கு செய்து காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். முதலில் காந்தியடிகள், காந்தியடிகளை குறித்து ஒரு உரை, பிறகு பன்னிரண்டு திருமுறைகள், பன்னிரண்டு அருளாளர்களும் நேரில் வந்தது போல அதை காட்சிப்படுத்தி கொண்டு வந்திருப்பது பெரும் சிறப்பு. பன்னிரண்டு திருமுறைகளிலும் இருக்கக்கூடிய சிதம்பரத்தை பற்றிய பாடல்களை தேர்வு செய்து அவற்றை பாட வைத்திருக்கிறார்கள். நிறைவாக வள்ளலாரை பற்றி ஒரு உரை, திருப்புகழிலிருந்து ஒரு பாடல், பிறகு அனைவரையும் வாழ்த்த வேண்டும் என்ற நோக்கத்திற்காக ஒரு வாழ்த்து பாடல் என்று கொடுக்கப்பட்ட நாற்பத்தைந்து மணித்துளிகளில் இயன்ற வரையிலும் இந்த குழந்தைகளை இவ்வளவு ஒழுங்குபடுத்தி செய்திருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் பாராட்டுவதோடு கடைசியில் திடீரென்று தானும் ஒரு பாடலை சொல்ல வேண்டும் என்று சிவபாக்கியனுடைய பாடலை சொல்லி நமக்கு சிறப்பு சேர்த்திருக்கிறாள். என்ன முகில்? மகிழ்மதி அவர்கள்.